உலகெங்கும் இருக்கும் Moovannam சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி மக்களுக்கு ஒரு புரிதலுக்காகவும் ஒரு விழிப்புணர்வுக்காகவும் ஆன இந்த ஒரு ஷோ. ஏன்னா நார்மலாக நம்ம நந்தா ஷோவில் வந்து எல்லா வகையான பொலிட்டிக்கல் கிரைசிஸ் மட்டும் இல்லாமல் மக்களுக்கு தேவையான ஒரு விஷயங்களை வந்து தொகுத்து கொடுத்துட்டு இருக்கிறது தான் இந்த நந்தா ஷோவோட மெயின் அஜெண்டாவே. அதுபடி பார்த்திங்கன்னா இப்போது இந்த நிகழ்ச்சியில் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்டை பற்றி டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஏன்னா நமக்கு வந்து சில டிபார்ட்மெண்ட் மாதிரியாக சில அதிகாரிகளும் சரி பொதுமக்களும் சரி இந்த விஷயங்களை வந்து நீங்கள் தொகுத்து கொடுத்தா நல்லா இருக்குன்ற மாதிரி கருத்துக்கள் வந்தது. அதன் அடிப்படையில் இந்த ஒரு பர்டிகுலர் நிகழ்ச்சி அவங்களுக்காகவே நடத்தப்படுது, மக்களுக்கான விழிப்புணர்வுக்காகவே நடத்தக்கூடிய இந்த ஷோ. இந்த ஷோவில் இன்றைக்கி நம்ம என்னென்ன விஷயம் பார்க்க போகிறோம்னா R T I, whistle blower act, central vigilance commission, அப்புறம் Lok Ayukta, Lokpal, A R C. A R C is nothing but administrative reforms commission. So இந்த அஞ்சு சப்ஜெக்டை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஸோ அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது Whistleblower Act. இந்த Whistleblower Act பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நினைக்கிறேன் பில் பாஸ் பண்ணது ரெண்டாயிரத்தி பதினொன்றில், ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் வந்து இது இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பாஸ் பண்ண பில்லை ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் ரெண்டு சபாலையும், லோக்சபாலையும் சரி ராஜ்யசபாலையும் சரி இது வந்து அப்ரூவ் ஆகி இம்ப்ளிமெண்டேஷன் வருது. ஸோ நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு பில் பாஸ் பண்ணுறதுக்கு லோயர் சபா, அப்ப அப்பர் சபான்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்துலேயும் வந்து பாஸ் ஆனதுக்கப்புறம் தான் அது மக்களுக்கு இம்ப்ளிமெண்டேஷன் வரும். ஸோ அந்த மாதிரி இந்த Whistleblower ஆக்ட்ன்ற விஷயத்தை வந்து கொண்டு வரதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் டைம் எடுத்திருக்கு. இந்த விஷயத்தெலாம் கொஞ்சம் ஆராய வேண்டியதாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேயும் சரி பதினாலுலேயும் சரி காங்கிரஸ் கவர்மெண்ட்டு தான் வந்து ஆண்டுட்டு இருந்தாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பாஸ் பண்ணாத விஷயம் கரெக்டாக ரெண்டாயிரத்தி பதினாலு பிப்ரவரி மார்ச் மாதத்துலாம் எக்ஸாக்டாக பாஸ் பண்ணுறாங்க. ஸோ அவசர அவசரமாக அவங்க அவங்களோட பீரியட் முடிய போதுன்ற நேரத்தில் டப் டப்னு பாஸ் பண்ணுறாங்க. இது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. But at the same time இதில் நிறைய விஷயங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாலு வரைக்கும் ஒவ்வொரு வருஷமும் இந்த பில்லை வந்து ராஜ்யசபாவில் கொண்டு வரும்போது ரிஜெக்ட் ஆகுது, லோக்சபாவில் கொண்டு வந்து ரிஜெக்ட் ஆகுது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது பல்வேறு அரசியல் காரணங்கள் இருக்குது. அது டைரெக்டாக வந்து சொல்லும்போது சிலருக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி ஏற்படலாம், அது உள்ள நம்ம செல்ல வேண்டாம். ஆனால் இந்த Whistleblower Act, இந்த Whistleblower அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. விசில் ப்ளோயர்னா வேறு யாருமே இல்லைங்க. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு இருபது பேர் வேலை செய்கிறான். இருபது பேரில் பதினெட்டு பேர் லஞ்சம் வாங்குறான். அந்த ரெண்டு பேர் லஞ்சம் வாங்கலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரெண்டு பேரில் ஒருத்தன் மட்டும் தான் கை சுத்தம், என்னால் யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது, ஆனால் இங்கே நடக்கக்கூடிய விஷயத்தை நான் யாருக்கும் வெளியே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உண்டு தான் வேலை உண்டுட்டு இருப்பான். இதில் இன்னொருத்தர் இருக்கான் பாருங்க, பதினெட்டு ப்ளஸ் ஒன்று பத்தொம்போது, ஒன்று இன்னொருத்தர் இருக்கான் பாருங்க, அவனும் அப்படி தான் கை சுத்தமானாலும் நேர்மையாக இருப்பேன், நாணயமாக இருப்பேன், ஏன் நான் உண்டு என் வேலை உண்டு குடும்பம் உண்டுன்னு இருப்பேன் அப்படின்வான். ஆனால் அதுக்கு ஒரு படி மேலே போய் நான் என் நாட்டுக்கு நேர்மையாகவும் நியாயமாகவும் இருக்க கடமைப்பட்டுள்ளேன்னு நினச்சி என்ன பண்ணுவான்னா, அவன் அவன் ஆஃபீஸ்க்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து யாருக்கும் தெரியாமல் தொகுத்து எந்த டிபார்ட்மெண்ட் எஸ்கலேட் பண்ணுமோ அந்த டிபார்ட்மெண்ட் எஸ்கலேட் பண்ணுவோம். நான் முதலே சொல்லியிருக்கேன், எந்தெந்த டிபார்ட்மெண்ட் பற்றி பேச போகிறோம்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? D V A C, directorate of directorate of vigilance anti corruption, C V C, central vigilance commission. இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த மாதிரியான விசில் ப்ளோயர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு தெரிந்த தகவலை, தான் அன்றாடம் பார்க்கக்கூடிய விஷயங்களை ஆன்டி ஆன்டி கரப்ஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு யாருக்கும் தெரியாமல் கொடுப்பவர் தான் விசில் ப்ளோயர். இது அங்கே மட்டும் தான் நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. கவர்மெண்ட் ஆஃபீஸில் மட்டும் கிடையாது, ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் நிறைய இடத்துலையும் சரி, நிறைய என்ஜிஓஸ்லேயும் சரி, உலகம் ஐ மீன் இந்தியா முழுக்க இருக்க ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஒவ்வொரு தொகுதி வாரியாக வந்து சில விஷயங்கள் வந்து, இப்போ ஒரு கவுன்சிலர் ஒரு தெருவில் வந்து ரோடு போட்டிருக்காரு, ஒரு தெருவில் வந்து லைட் ஃபெசிலிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு கவர்மெண்ட் ஃபண்ட்ஸில். அதில் ஏதாச்சும் சில விஷயங்கள் தவறுகள் வந்து அந்த பகுதியில் இருக்க மக்களோ அந்த தெருவில் இருக்க மக்களோ யாராவது ஒருத்தர் வந்து கரெக்டாக கண்டுபிடிப்பான். கண்டுபிடித்து இதுக்கு எவ்வளோ செலவு எக்ஸாக்டாக ஆயிருக்கும் அப்படின்ற கரெக்டாக தன்னால் கணிக்க முடியும். கணிச்சு அது ரிலேட்டடாக என்ன பண்ணுவோம், இந்த கவுன்சிலரோ இந்த எம்எல்ஏவோ இல்லை எம்டியோ இந்த மினிஸ்டரோ இந்த மாதிரி இந்த தெருவில் வந்து இவ்வளோ இவ்வளோ ரோடு, எங்கள் பகுதியில் இவ்வளோ ரோடு போட்டிருக்காரு, இவ்வளோ எலக்ட்ரிக்கல் ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, இதில் ஏதோ எனக்கு டவுட் இருக்குது அப்படின்ற மட்டும் இல்லாமல் தனக்கு ஊர்ஜனப்பட்ட ஒரு தகவலை அந்த துறை சார்ந்த அதிகாரிக்கு தான் கடிதம் மூலமாகவோ இல்லை மெயில் மூலமாகவோ அனுப்பி இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்குறாங்க. ஸோ இவங்க எல்லாரையும் தான் நம்ம விசில் ப்ளோயர் சொல்கிறோம். இது ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்லேயும் இருக்குது. ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெரிய தவறுகள் நடக்காது. ஆனால் ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் வரும்போது ஹராஸ்மெண்ட் அது கூட இந்த விசில் ப்ளோயர் ஆக்டில் வந்துடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷனில் வந்து மென்டல் டென்ஷன், அது மட்டும் இல்லாமல் சைக்கலாஜிக்கல் டெப்ரெசிவ் ட்ரீட்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் வேலை அழுத்தம், ஒர்க் ப்ரெஷர், இந்த மாதிரி வந்து வெவ்வேறு வகையில் வந்து ஒரு தனிப்பட்ட மேனேஜரோ ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூக சார்ந்தவரோ இந்த மாதிரிலாம் டார்ச்சர் பண்ணுறாங்க. அந்த மாதிரி விஷயத்தை வந்து பொது மேடையில் கொண்டு போய் சேர்க்கறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள்ல அந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு கொண்டு போய் சேர்க்கறது தான் விசில் ப்ளோயரோட வேலை. இது விசில் ப்ளோயர்னா ஒரு குறையை கண்டுபிடிச்சி சொல்கிறது அப்படி கிடையாது. ஒரு குறையை அதன் அதன் நியாயத்தன்மையை அதன் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து முறை சா முறையாக அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் தெரிவிக்க வேண்டியது தான் அந்த விசில் ப்ளோயரோட கடமை. அந்த விசில் ப்ளோயர் யாருன்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும்னு நினச்சின்னா சத்தியமாக முடியாது. நம்ம கூட ரமணான்னு ஒரு படம் பார்த்துருப்போம், விஜயகாந்த் அவர்கள் நடிச்சிருப்பார், ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன் பண்ண படம். அந்த படத்தில் அந்த இருபது இருபதுலேருந்து இருபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாக ஒரே காலேஜில் படிச்சிருப்பாங்க. பிஜி ஒரு காலேஜ், யூஜி ஒரு காலேஜில் படிச்சிருப்பாங்க. ஸோ அந்த யூஜி படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் விஜயகாந்துக்கு பின்புலம் மறந்து பண்ணுவாங்க. ஸோ அதுவும் கரப்ஷன் ஒழிக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு படம், மக்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வு கொண்டு வந்த படம், அதில் மாற்று கருத்து இல்லை. அந்த மாதிரி இவங்க யார், எப்படி இருப்பாங்க, எந்த தோரணையில் இருப்பாங்க, எந்த கெட்டப்பில் இருப்பாங்க யாருக்குமே தெரியாது. ஆனால் அவர்கள் தன் நாட்டிற்கு தன் தேசத்திற்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் ஒரே கோட்பாட்டில் யாரும் யாரோடும் தொடர்பில் இருக்கவே மாட்டார்கள். கண்டிப்பாக இவங்கெல்லாம் பார்த்தா ஒரே காலேஜ் ஒரே ஸ்கூல் அப்படிலாம் கிடையாது.
தனக்கு தேசப்பற்று இருக்குது, அதனால இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா யாருக்கும் தெரியாமல் தன்னால் முடிந்த விஷயத்தை அவங்களுக்கு அந்த பர்டிகுலர் அரசு அதிகாரிக்கு தெரிவிப்பாங்க. இவங்கள தான் Whistleblower சொல்கிறோம். சரி, இந்த Whistleblower Act நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் வந்து ஸ்ட்ராங்காக வந்து இம்ப்ளிமெண்டேஷன் வருது. இதில் யார் யாரெல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது சென்ட்ரல் Vigillance கமிஷன், அதாவது சிவிசின்னு சொல்லுவாங்க. ஸ்டேட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிவிஏசின்னு சொல்லுவாங்க. D V A C is nothing but Directorate of Vigilance and Anti Corruption. இந்த ஒரு ஸ்டேட் லெவல் தான் டிவிஏசி, சென்ட்ரல் லெவல்னா சிவிசின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட் தான் வந்து இந்த விசில் ப்ளோயரை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. எப்படிலாம் ப்ரொடெக்ட் பண்ணாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க துறை சார்ந்த ஒவ்வொரு ஆர்கனைசேஷன் சார்ந்த சிஸ்டம் எப்படி எப்படிலாம் நடந்துகிட்ருக்கு, அந்த சிஸ்டம் வந்து எப்படிலாம் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலாம், எந்தெந்த ரீசனால் வந்து இந்த கரப்ஷன் இங்கே நடக்குது, இந்த கரப்ஷனுக்கு யார் யாரெல்லாம் டைரெக்டாக வந்து இன்வால்வ் ஆகிறாங்க, யார் யாரெல்லாம் இன்டைரக்டாக இன்வால்வ் ஆகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், ஒரு தாசில்தார் இருக்காருன்னா தாசில்தார் டைரெக்டாக எதில் இன்வால்வ் ஆக மாட்டார். ஒரு ரெவன்யூ இன்ஸ்பெக்டருக்குனா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் டேரெக்டாக அந்த கரப்ஷன் இன்வால்வ் இன்வால்வ் ஆக மாட்டார். ஒரு ரெஜிஸ்டர் இருக்கா ரெஜிஸ்டர் டேரெக்டாக இன்வால்வ் ஆக மாட்டார். அவங்க எல்லாத்துக்கும் ஒரு பர்சனல் செக்ரட்டரி இல்லை பிஏ இல்லை அங்கே இருக்க அட்டண்டர் ஒருத்தர் இருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து அந்த கரப்ஷன் இன்வால்வ் ஆவாங்க. ஸோ இவங்களை பற்றின விஷயங்கள் வந்து எடுத்து தொகுத்து கொடுக்கறது இந்த விசில் ப்ளோயரோட வேலையாக ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இதை இதோட உண்மைத்தன்மை ஆராய வேண்டியது அந்த சிவிசியோட டிவிஏசியோட அந்த டீமோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அந்த டீம் என்ன பண்ணுன்னா இந்த மாதிரி ஒரு தகவல் ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லேயே ஆகட்டும், தாசில்தார் இதுவாகட்டும், இல்லை வேறு போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், இல்லை சென்ட்ரல் எக்ஸைஸ் ஆகட்டும், இல்லை கஸ்டம்ஸ் ஆகட்டும், எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து ஒரு ஒரு ஸ்பை வச்சுருப்பாங்க. அந்த ஸ்பை மூலிமா என்ன பண்ணுவாங்க, இவரோட உண்மைத்தன்மை ஆராய்வாங்க. அந்த ஸ்பை ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையாக இருப்பாங்களா, அது உண்மையிலே கேள்விக்குறியான விஷயம். ஸோ அந்த ஸ்பையை ஆரா ஆராயிறதுக்கும் இன்னொரு ஸ்பை அவங்க வைப்பாங்க. ஸோ எந்த ஸ்பை எல்லாருமே ஒரே கேட்டகரி ஆஃப் ஒரே ஒரே லெவல் ஒரே பொசிஷனில் இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமாக கிடையாது. சாதாரண ஆஃபீஸ் பாயாக இருக்கலாம், ஒரு ஏசி கேட்டகரியாலாக இருக்கலாம், ஒரு பியூனாக இருக்கலாம், ஒரு டிசி கேட்டகரியாலாக இருக்கலாம். பட் இவங்க எல்லாத்தோட ஒரிஜினல் இது எங்கே ஐடென்டிஃபை ஆகும்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அங்கே உள்ள ஒர்க் பண்ணக்கூடிய twenty four bar seven means three sixty five days அங்கே உள்ள கூட ஒர்க் பண்ணவங்கள யார் ஜென்யூனான பர்சனை ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து கரெக்டாக வந்து இவர் யார் மூலமாக இந்த தவறுகள் செய்கிறான்றதை லிஸ்ட் எடுத்துருவாங்க. லிஸ்ட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி லிஸ்ட் எடுத்த அத்தனை விஷயங்களும் இந்த CVC ஆகட்டும் டிவிசிஐ ஆகட்டும் இவங்க வந்து அந்த ரெஸ்பெக்டிவ் டிபார்ட்மெண்ட்டை கொடுப்பாங்க. கொடுத்துட்டு இந்த சிவிசிக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா CVC ஆகட்டும் டிவிசி ஆகட்டும் இவங்க எல்லாத்துக்கும் வந்து உடனே சிபிஐ கொடுத்த ஆக்ஷன் எடு, இடி டிபார்ட்மெண்ட் கொடுத்த ஆக்ஷன் எடு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்ஸ் கிடையாது. இவங்களுக்கும் சில சேலஞ்சஸ் இருக்குது CVC. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டைரெக்டாக வந்து அவங்க மேலே கேஸ் போட முடியாது. ஆனால் ப்ரூஃபோடு அவங்க ரெட் ஹேண்டை பிடிக்கிறதுக்கான ஃபுல் அத்தாரிட்டி இருக்குது. அது என்ன ரெட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சில படங்களில் பார்ப்போம். ஒருத்தர் வந்து லஞ்சம் கொடுக்க போகும்போது ஒரு பணத்தில் வந்து ரசாயம் கலந்த ஒரு பவுடரை மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி கொடுப்பாங்க. அவர் எண்ணும் போது அந்த கைரேகை போட்டு உடனே வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க. இது அன்றாடம் நடக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி. இது வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்லேருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. இது அட்வான்ஸாக இப்போ எல்லாமே வந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஆஃபீஸர்ஸ் வந்து வேறு லெவலில் இப்போ லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது அவுட் ஆஃப் பாக்ஸ் டாக்ஸாக இருந்தாலும் கூட ஃபார் குயிக் இன்ஃபர்மேஷனுக்காக சொல்கிறோம். எப்படி out of box, I mean எப்படி இவங்க வெளியே போய் லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, டைரெக்டாக லஞ்சம் வாங்காமல் இந்த பர்டிகுலர் ஆஃபீஸர், சே ஃபார் தாசில்தார் ஆகட்டும், ஆர்ஐ ஆகட்டும், இல்லை ஒரு கமிஷனர் ஆகட்டும், போத் இந்த டிபார்ட்மெண்ட் கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட் கமிஷனர் ஆகட்டும், இல்லை போலீஸ் டிபார்ட்மெண்ட் கமிஷனர் ஆகட்டும், இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, லஞ்சத்தை வேறு ஸ்டைலில் வேறு ஆங்கிளில் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னா அவங்களுக்கான ஃபேமிலி இல்லை தூரத்து ரிலேட்டிவ் இல்லை சொந்தக்காரங்க, க்ளோஸ் ரிலேட்டிவ், தூரத்து ரிலேட்டிவ் மூலயமா வந்து ஒரு ப பர்டிகுலர் அசட்டில் வந்து பர்டிகுலர் அசட்டை வந்து ஒரு இடத்துல வாங்குறது, அப்படி இல்லைனா ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ண வைக்கிறது. யாருமே எந்த ஒரு ஆஃபீஸர்ஸ் கேட்டகரியாலும் எந்த ஒரு அரசு அரசியல் இயந்திரத்தில் இருக்கக்கூடிய ஆள் வந்து தன்னோட தன் குடும்பத்தாரோட பேரில் டைரெக்டாக எந்த ஒரு அசட்ஸும் எந்த ஒரு ஷேர்ஸும் வாங்குறது கிடையாது. அவங்களோட பினாமி பேரில் வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க, அது மெயின்டைன் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு ஆடிட்டர் வச்சுருக்காங்க. So that auditor plays a major role in in terms of you know saving the property and saving the money அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த படித்த அதிபுத்திசாலி மேதாவியான ஆடிட்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அரசு இயந்திரத்தில் அரசியல் இயந்திரத்தில் முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளும் சரி, ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவும் சரி, இவர்களை காப்பாற்றுவதற்காக பினாமி பேரில் இந்தியா முழுக்க, இப்போது தமிழ்நாட்டில் இருக்க ஆள் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராலேயோ கர்நாடகாலேயோ இல்லை மகாராஷ்டிராலேயோ போயிட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குறது, இல்லை கம்பெனிஸ் வாங்குறது, இல்லை ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபாரினில் போயிட்டு ஏதாச்சும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வாங்குறது, அங்கே லேண்ட் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இன்றைக்கி அன்றாடம் நடந்துகிட்ருக்கு. இதை பார்க்குறதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வந்து, ஏன்னா டிஜிட்டல் மயமாக்கப்பட்டது இல்லையா, டிஜிட்டல் இந்தியான்னு வந்துட்டோம். ஸோ டிஜிட்டல் இந்தியா வந்ததுக்கப்புறம் இவங்கெல்லாம் நினச்சிட்டாங்க இதெல்லாம் மானிட்டர் பண்ணுறதுக்கு மெக்கானிசமாக இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுவும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக ரொம்ப சென்சிட்டிவாக பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்கன்றது இன்னும் இவங்களுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை. ஆடிட்டர்ஸ் ஆர் டபுள் ஸ்மார்ட், அதில் மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய ஆடிட்டர்ஸ் பார்ப்பீங்க. ஓப்பன் சேலஞ்ச். இன்னும் சில நாட்கள் சில மாதங்களில் அது போகிற ஆடிட்டர்ஸ்களும் கண்டிப்பாக வந்து அரசாங்கம் அரசு இயந்திரத்தில் உள்ள முக்கியமாக Vigillance டிபார்ட்மெண்ட் இருக்க ஒவ்வொரு நபர்களும் அந்த மாதிரியான ஆடிட்டரை தனிப்பட்ட ஒரு முறை முயற்சியில் அவர்களை கண்காணித்து வருகிறார் என்பதை ஆணித்தரமாக கூற முடியும். ஏனென்றால் நம்ம டிஜிட்டல் மயமாக காணப்பட்டவுடனே இவங்க எல்லாமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஃபாரின் லெவலில் போய் வேறு லெவலில் இருக்காங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ கம்மிங் பேக், இந்த Vigillance CVC ஆகட்டும் DVAC ஆகட்டும், இதோட கமிஷனர் யார் அப்பாயிண்ட் பண்ணுறா, யாரோட இவங்கெல்லாம் இந்த கமிஷனர் யார்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம டீட்டெயிலாக செக் பண்ணும்போது ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னென்னா, இந்த சிவிசியில் இருக்க கமிஷனர் கமிஷனர் பொறுத்த வரைக்கும் directly appointed by president. So இதில் வந்து சேர்பர்சனாக வந்து பிரைம் மினிஸ்டர் அவர்களும் அதுக்கப்புறம் ஹோம் அஃபேர்ஸ் மினிஸ்டரும் இதில் இருக்கார். ஸோ சேர்பர்சன் கேட்டகரியில் ஆனால் அப்பாயின்மெண்ட் வந்து directly done by president. So இந்த இருக்க சூழ்நிலையில் இந்த கமிஷனர் ஆனவங்க எப்போ எப்படி இருப்பாங்கன்றது ஆப்வியஸாக ஒரு முதல் குடிமகன் அப்பாயின்ட் பண்ணால் எப்படி இருக்குன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரியான கமிஷனர்ஸை மட்டும்தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அதில் வந்து நம்ம பார்த்து ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று. இரண்டாவது முக்கியமான விஷயம் பார்க்கப்படுறது, இந்த விசில் ப்ளோயர் அப்படின்னு சொல்லும்போது சரி நீங்கள் எல்லாம் கேட்கலாம், இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஆணித்தரமான தகவல் கொடுக்குறாங்களே, ரமணா படம் கூட எக்ஸாம்பிள் சொன்னீங்களே, அவங்க எல்லாரையும் கொடுத்தா ஒரு ரெட் ரூம் ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தாங்களே திருநெல்வேலியில் அப்படின்ற மாதிரி படத்தில் காமிச்சாங்களே, ஸோ இவங்களுக்கும் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கிடைச்சிருக்கா? ஆப்வியஸாக ஆப்வியஸாக இனிஷியல் ஸ்டேஜில் இந்த Whistleblower Act வந்த முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தகவல் வந்து உள்ளே இருந்தே, டிபார்ட்மெண்ட்டில் இருந்துட்டு, ஒரு கம்பெனியில் இருந்துட்டு, ஒரு சொசைட்டியில் இருந்துட்டு, சொசைட்டின்றது அந்த தெருவில் இருந்துட்டு, அந்த தொகுதியில் இருந்துட்டு, அந்த மாவட்டத்தில் இருந்துட்டு தனக்கு எதிரான தகவல் வந்து இவன் கொடுத்துட்ருக்கான், இவனை வந்து ஒரு வழி பண்ணணும்னு சொல்லிட்டு, அவன் ஃபேமிலி ஒரு வழி பண்ணணும்னு சொல்லிட்டு சில கிராமங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறது, அவன் இந்த தப்பு செஞ்சுட்டான் அந்த தப்பு செஞ்சுட்டான்னு சொல்லிட்டு சும்மானா வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணுறது. உங்களுக்கே தெரியும், நிறைய விஷயங்கள் நம்மளே பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டிலையும் சரி, இந்தியா முழுக்க எல்லா இடத்துலையும் சரி, ஒரு போலீஸ்காரன் ஒரு அரசியல்வாதி ஒன்று சேர்ந்துட்டா எப்படியாவது கங்கணம் கட்டி அந்த ஒரு பர்டிகுலர் பர்சன் மேலே, அதாவது ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் செய்கிறானும் போது நிறைய ஏற்றுக்கிறவங்களும் இருக்காங்க. அதில் மாற்றுக்கருத்து நூற்றில் தொண்ணூறு சதவீதம் ஏற்கிற ஏற்றுக்கிற ஆளும் இருக்காங்க. பத்து சதவீதம் வந்து ஒரு ஃபால்ஸான ஒரு போலீஸ்மேனாக இருக்கான், ஃபால்ஸான ஒரு அரசியல்வாதியாக இருக்கான். அந்த ஃபால்ஸான அரசியல்வாதி போலீஸ்மேன் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி நல்ல செய்கிற விஷயங்களை வந்து ஆளை வந்து என்ன பண்ண கார்னர் பண்ணி அவனை வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லி பர்மனெண்ட்டாக உள்ள தூக்கி போடுறாங்க. சிலர் வந்து அவங்க கதையே முடிச்சிடுறாங்க, அவங்க ஃபேமிலியும் வந்து டிஸ்டர்ப் பண்ணி ஒரு வழி பண்ணிடுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ப்ரொடெக்ஷன் கொண்டு வரணுன்றதுக்காக தான் whistleblower protection act two thousand ஃபிஃப்டீனில் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. அந்த அமெண்ட்மெண்ட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து ஒரு தகவல் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தனிநபருக்கு வந்து நூறு சதவீதம் அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் அவர் சார்ந்த துறை, எந்த துறையில் வேலை செய்கிறாரோ, எந்த பகுதியில் அவர் இருக்காரோ அவருக்கு வந்து முழு சதவீதம் ப்ரொடெக்ஷன் கொடுக்கணுன்றதுக்காக அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக அவரை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு இது ரீதியாக வந்து அதே முதல்ல சொன்ன மாதிரி டிஎஸ்பி கேட்டகரி, ஏசி கேட்டகரி ஆட்கள் வந்து டைரெக்டாக அவங்க கண்ட்ரோல்லே இருக்க மாதிரி எல்லா விஷயங்கள் வந்து அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பர்டிகுலர் இந்த விசில் ப்ளோயருக்கு ஒரு துறை சார்ந்த அதிகாரியோ ஒரு இல்லது ஒரு துறையோ இல்லை ஒரு ஆட்சி ஆட்சியர், அதாவது அரசியல் இயந்திரத்தில் உள்ள முக்கிய நபரோ யாராவது தனிப்பட்ட முறையில் மன உளைச்சலோ இல்லை ஃபிசிக்கலாக, அதாவது டைரெக்டாக அடிக்கிறது குத்துறது இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது கொடுக்கப்பட்டால் அவர்கள் மீது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வழக்கு பதிவு செய்து அவர்களை உடனடியாக கைதும் செய்கிறார்கள். இது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்தியா முழுக்க, தமிழ்நாட்டிலே கூட நடந்திருக்கு. ஸோ அது டேட்டாவோட ப்ரூவ் பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது விசில் ப்ளோயராக இருக்கவங்க நூற்றில் நூற்றி பத்து பர்சன்ட் தயவு செய்து பயப்படணுன்ற அவசியமே கிடையாது. இந்திய அரசாங்கமும் சரி, தமிழக அரசும் சரி, தங்களுக்கு பக்க பாதுகாப்பாக இருக்கும்ன்றது இந்த டிபார்ட்மெண்ட்டோட ஆணித்தரமான statement. Point number one. Point number two, இந்த whistle blower act two thousand fifteen amendment வந்ததுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் மாற்றங்கள் நடந்திருக்கு நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண வந்து ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டு, ஒரு டெத் சர்டிஃபிகேட். இப்போ டெத் சர்டிஃபிகேட் விடுங்க, அது கம்மியானது தான். ஏன்னா நம்மளே பார்த்துருக்கோம், ஜிஹெச்ல வந்து ஒரு பாடியை போய் நம்ம வெளியே எடுக்கிறதுனா கூட குறைஞ்சபட்சம் முந்நூறுலேருந்து ஐநூறுரூபா வரைக்கும் நம்ம கொடுத்து தான் வெளியே எடுக்கின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போது இருக்க சூழ்நிலைக்கு இது போல் வந்து ஒரு விசில் ப்ளோயர் இருக்கிறதோட எஃபெக்ட் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நானே சில விஷயங்கள் கண் கூட பார்த்த ஒரு விஷயம். ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ்க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் முந்நூறுரூபா வரைக்கும் வாங்கிட்டு இருந்தாங்க. அந்தந்த தாலுக்கா ஆஃபீஸ்லையும் சரி, தாசில்தார் ஆஃபீஸ்லையும் சரி வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போது வெறும் முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு ரூபா. அதுவும் ஆக்சுவல் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் அந்த இடத்துல ஃபில் பண்ணி கொடுத்துட்டு பிரிண்ட் அவுட் வாங்குறதுக்கு. அதுவும் வந்து எல்லா இடத்துலையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்குறது கிடையாது. முப்பது ரூபான்றது அங்கே ஆகக்கூடிய ப்ராசஸிங் சார்ஜ், லிட்டரலான ஆன்லைன் ப்ராசஸிங் சார்ஜை தவிர மிச்சப்படி எதுவுமே கிடையாது. ஸோ இந்த விசில் ப்ளோயர் ஆக்டுன்ற ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம், முக்கியமாக ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்ததுக்கப்புறம், இந்த வகையான சின்ன சின்ன இடத்துல ஏற் சின்ன சின்ன இடத்துல கூடிய லஞ்சம் தலைவிரிச்சு அடைந்த விஷயங்கள்லாம் வந்து இந்த Whistleblower Act மூலயமா முழுக்க முழுக்க குறைஞ்சு போயிருக்குன்றதை ஆணித்தரமாக சொல்ல முடியும். இது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய என்னென்ன ஆக்டில் எது எது விஷயங்கள் குறைஞ்சிருக்குன்ற டீட்டெயிலாக சொல்லலாம்.